எப்படி ஆயா?
என்ன சொன்னது புரிஞ்சுதா?
புரியலையே.
புரியலையா?
நீ பாட்டில் சொன்ன,
பாட்டில் சொன்னா அதனால
பாட்டில் சொன்ன புரியல. இப்போ இப்போ வச்சனமா சொல்லு.
அப்படியா? பால்ல சொன்னாலும் தெரியல.
ஆ ஆ
இருந்தாலும் நான் முப்பது ஐம்பத்தாறு தேசம்.
சரி.
அந்த ஐம்பத்தாறு தேசத்திலே ஒரு தேசமாகி நான் வாழ்ந்து வரக்கூடிய தேசம் அயோத்தி மாநகரம்.
ஆ ஆ
எப்படி?
ஓஹோ சரி. அயோத்திய நகரம், அயோத்தி மாநகரம், அயோத்தி மாநகரம்.
ஏய், பல்ல அப்படியே தட்டி விடுவோம், ஜாக்கிரதை. ஐம்பத்தாறு தேசத்திலே ஒரு தேசமாகிய வற்றாத ஜீவ நதிகள் எல்லாம் வழிந்தோடி பாயக்கூடிய அருமையான புண்ணிய பூமி மச்சு மாநகரம்.
ஆ ஆஹா அயோத்தி மாநகரம்.
ஆமா, அப்படியாப்பட்ட இந்த அயோத்தி மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பேரோ உலக மாதா சீதையம்மன் என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ அப்படியா? ஆ சீதையா?
ஆமா, சீதையாக இருந்தாலும் எனக்கு மூன்று பெயர் நாமங்கள் உள்ளது.
ஆ ஆ ஆ என்ன பேரு?
சீதை என்ற ஒரு பெயரும், அதாவது ஜனகனுக்கு மகளாக பிறந்தபடியாலே ஜானகி என்ற ஒரு பெயரும், மிதிலை நாட்டு இளவரசி ஆன பின்பு எனக்கு மைதிலி என்ற ஒரு பெயர்.
ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஓ மைதிலி, ஜானகி, ஆ சீதை, இத்தனை பேர் வச்சிருக்கிற.
ஆமா, ஆ ஆமா, மிதிலையின் மைதிலின்னு சொல்றாங்கல்ல, அப்படியாப்பட்ட மைதிலி என்ற ஒரு பெயரும் ஜானகிங்கிற ஒரு பெயரும் சீதா தேவி என்கின்ற ஒரு மூன்று பேர் நாமங்கள் கொண்டவள் நான்.
ஆ ஆ ஆ ஆ எல்லாத்துக்கும் பட்டபடியா நல்லா தெரியுது சீதா பிராட்டி. ஆ ஆ
ஆமா, சீதா பிராட்டி இருந்து கண்ணம்மா உன் பேரு.
உங்க பேரு சீதாய், சீ சீதை.
என்னுடைய என்னுடைய சீதாயா சீதையே சீதா பிராட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ உங்க அப்பா யாரு?
அப்படி சீதை நானாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார், நான் எப்படியெல்லாம் வளர்ந்தேன் வா சொல்றேன்.
ஆ
அடியே ஜலோரக தந்தையாரோ தந்தையாரோ என்ன ஈண்டெடுத்த எந்தன் மாதா மாதா என்ன தாயார் அம்பிகா தேவி என்னை வளர்த்தெடுத்த
எப்படி எப்படி?
அதாவது அயோத்தி மாநகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய மகாராணி சீதாதேவி நானாக இருந்தாலும் என்னை பெற்று வளர்த்த தாய் தந்தையார், அதாவது என்னை பெற்றோர்கள் யார் என்று எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ யாரு? ஆஹா சரி.
ஆமா, இருந்தாலும் என்னை வளர்த்த தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ ஆ
மிதிலாபுரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜனகராஜனோ என்னுடைய தந்தையார்.
ஆ ஓ, ஜனக மகாராஜன்.
ஆமா, மிதிலாபுரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜனகராஜனோ என்னுடைய தந்தையார்.
ஆஹா ஆ ஆ
என்னுடைய தாயார் பேரோ அம்சிகாதேவி.
ஓஹோ, வளர்ப்பு தாய்.
ஆமா, ஜனகராஜனுக்கும் அம்சிகா தேவிக்கும் வளர்ப்பு பிள்ளையாக நான் ஒரே ஒரு பெண்ணு, இன்னும் பெற்ற பிள்ளையாக இன்னொரு பெண் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அதான் அதான் அதான்.
மொத்தம் ரெண்டு பேரு. அவளுடைய பெயரோ மாண்டவி.
ஓஹோ, ஆ அவ பேர் மண்டவி.
ஆமா, மண்டதியா? அவ ஆமா, அவ அவ பேரு மண்டதி, என் பேரு கொண்ட
ஆ சரி, மாண்டவி.
மாண்டவி.
ஆ ஆ
அப்படியாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தாய் தந்தையாருக்கு எப்படி வளர்ப்பு பிள்ளையாகவும் பெற்ற பிள்ளையாகவும் ஆனோம் தெரியுமா?
ஆ ஆ ஆ
அதாவது என்னுடைய தந்தையாராகப்பட்ட மிதிலாபுரி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஜனகராஜ மகாராஜனுக்கும் அம்சிகா தேவிக்கும் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஆ ஆ அட அட ஆ ஆ
அதனால ஒன்னாலப்பட்ட சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்யறாரு.
ஆ ஆ ஆ
தவம் செய்து, ஆண்டவா, திருமணமாகி பல வருடங்கள் ஆண்டு காலம் ஆகிறது,
ஆ.